காதல் திருமணத்தை இந்த நார்த் வெஸ்ட் கொடுத்துருச்சு. சரி, அந்த காதல் திருமணத்தால் இந்த குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணுமா அவமானப்படணுமாங்கிறத முடிவு பண்ண வேண்டியது தென்மேற்கு தென்கிழக்கு. நிச்சயமாக அந்த வீட்டில் வந்து வாஸ்து பாதிப்பு இருக்கும், அதை வந்து சரி பண்ணிக்கணும். அது வாடகை வீடாக இருந்தால் கூட வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் நம்ம வந்து ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல தூங்கும்போது பயப்படவே தேவையில்லை இந்த இரண்டாவது பெண்ணோட வாழ்க்கையை பற்றி. அந்த அந்த சரியான அந்த ரூமை நம்ம செலக்ட் பண்ணி தூங்கும் பொழுது இந்த இப்போ ஏற்கனவே காதல் திருமணம் ப பண்ணி போயிட்டாங்களே அந்த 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 பொண்ணு கூட மனம் மாறி மகிழ்ச்சியாக க அதாவது பேரண்ட்ஸ் கிட்ட அப்பா அம்மா கிட்ட வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டு திரும்பவும் இந்த குடும்பத்தோட இணையிற வாய்ப்பையும் இந்த இயற்கை உறுதியாக கொடுக்கும். எல்லாமே அந்த தாய் தகப்பன் தூங்கக்கூடிய இடம்தான் முடிவு பண்ணுது. ஏன்னா தொப்புள் கொடி உறவான நம்மளோட பிள்ளைங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் பேரண்ட்ஸ் தூங்கக்கூடிய இடமே முடிவு பண்ணுதுங்கிறதான் இருப்பியலோட ஒரு எசன்ஸாக சொல்கிறோம்.